ஐயோ ரெடி போடுறா வெடிய. ஃபர்ஸ்ட் வெடிய போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் சொல்லணும். இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய உண்மையான ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் அமெரிக்காவில் all time highest record create பண்ணிக்கிறத சன் பிக்சர் அதிரடியா இந்த போஸ்டரை வெளியிட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறது முடியும் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. ஃபர்ஸ்ட் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆல் டைம் ரெக்கார்டை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒன்னு ஒன்னா கன்ஃபார்ம் ஆகும், உங்களுக்கு நான் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். நம்ம ஆல்ரெடி போன வீடியோல பார்த்திருந்தோம், எல்லா இடத்துலயும் ஆல் டைம் ரெக்கார்டை கிரியேட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்றது, லோடிங் அப்படின்றத தெரிவிச்சிருந்தோம். இப்போ சன் பிக்சர் அபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணதை உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன். பார்த்தீங்கன்னா 3.04 மில்லியன் நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம். இது நார்த் அமெரிக்காவில் மட்டும் 3 மில்லியனுக்கு மேலே முதல் நாள் வசூல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதேமாரி பார்த்தீங்கன்னா பிரீமியரில் முதல் நாள் வசூல் $3.04 மில்லியன் வசூல் பண்ணி ஆல் டைம் ஹையஸ்ட் ரெக்கார்டாக கிரியேட் பண்ணியிருக்காரு கூலி அப்படின்னு நான் சொல்லுங்க. சன் பிக்சரே ட்வீட் போட்டு இதை பாருங்க, அதிரடியாக அவங்களே அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நான் நினைச்சிருக்கேன் all time highest record North America Coolie. நாம சொல்லியிருந்தோம் முதல் நாள் வசூல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் 150ல இருந்து 175 கோடி இருக்கும் அப்படின்னு நாம சொல்லியிருந்தோம். அதே போலதான் இன்னைக்கு ரிசல்ட் வந்திருக்குங்க. இன்னும் நைட் ஷோலாம் இருக்கு. இப்போ இது நான் சொல்றது பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் ஷோ வரைக்கும் தான். அது வரைக்கும் நம்ம ஒரு ப்ரிடிக்ஷன், ஒரு கணிப்பு, அவ்வளோதான். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் தமிழ்நாட்டில் 35-40 கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்கோம் கண்டிப்பாக. ஏன்னா 100% எல்லாமே ஆக்குபேஷன் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. 100% ஆக்குபேஷன். அதனால ஷோர் ஷார்ட்டா 40 கோடி வச்சுக்கோங்க. தெலுங்குல பார்த்தீங்கன்னா ஷோர் ஷார்ட்டா அங்கே தெலுங்கானா மற்றும் ஆந்திரா ரெண்டும் சேர்த்து 20 இல்லை 30 கோடி கண்டிப்பாக வசூல் பண்ணியிருக்கோம். ஏன்னா அங்கே தெலுங்கானாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா, ஹைதராபாத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே 10 கோடிக்கு மேலே வசூல் பண்ணிடுச்சு, அது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் தெலுங்கானாவில் நிறையா கலெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 30 கோடி வச்சுக்கோங்க. சரி, ரவுண்டாக வேணாம், 30 கோடி வேண்டாம், 25னே வச்சுங்க. அப்போ இங்கே ஒரு 40, இங்கே ஒரு 25, எவ்வளோ ஆச்சு? 65 கோடி. ஓகேங்களா?
கர்நாடகாவில் உங்களுக்கே தெரியும், முதல் நாள் ஃப்ரீ பிஸ்னஸ் நான் 10 கோடிக்கு மேலே வசூல் பண்ணிடுச்சு அப்படின்ற ஒரு வீடியோ போட்டிருந்தோம். சரி, அங்கே 10 கோடின்றது அங்கே 15 கோடி கூட வசூல் பண்ணியிருக்கலாம். சரி, 10 கோடின்னு வச்சு அப்போது இது 65, அது ஒரு 10, 75. ஓகேங்களா? கேரளாவில் 8 கோடிக்கு மேலே வசூல் பண்ணதா முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம் வீடியோவில். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 8 கோடியும் கூட்டிக்கங்க, அப்போ 85 கோடி. இந்தியில பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 5 கோடி. அப்போ 85 + 5, அப்போ 90 கோடி. இங்கே நம்ம ஆல் ஓவர் இந்தியாவில் மட்டும் 90 கோடி. அது 100 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கலாம். ஆனால் நான் அதெல்லாம் டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு கம்மியாகவே கணக்கு பண்ணிட்டோம். ஓகேங்களா? அப்போது 90. ஓவர்சீஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அமெரிக்காவில் $3.04 மில்லியன் வசூல் பண்ணியிருக்கு, உங்களுக்கு தெரியும். இது நம்ம இந்தியன் மணிக்கு பார்த்தீங்கன்னா 30, 35 கோடி கிட்ட வந்துடும். ஓகேங்களா? ஒரு 30, 32 அந்த மாரி வரும். ஓகேங்களா? அதனால நீங்கள் அதிகமாக வேணால் 30 கோடின்னு வச்சுக்கோங்க. ஓகேப்பா. அப்போ மற்ற இடம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே நீங்கள் எல்லா இடத்துலையும், மலேசியாவும் சரி, சிங்கப்பூரும் சரி, எல்லா இடத்துலையும் ஹவுஸ்ஃபுல் ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் தான். ஓகேங்களா? சரி, எல்லாமே சேர்த்து ஓவர்சீஸில் ஒரு 75 to 80 crore. ஓகேங்களா? அப்போது ஒரு 75ன்னு வச்சுங்களா. அப்போது 75 + 90 என்னாச்சுங்க? 165. நம்ம சொன்னது கரெக்டாக வந்துருச்சுங்களா? அவ்வளோதாங்க. இதோட அதிகமாக இருக்கும் கோசம் கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் உங்களுக்கு கம்மியாகவே இந்த கணக்கு போட்டிருக்கேன். அப்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய முதல் நாள் கூலி படத்துடைய கலெக்ஷன் வேர்ல்டு வைட் 165 + கோடி. ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? அது மட்டும் இல்லை, எழுதி வச்சுங்க. சன் பிக்சர் இந்த அப்டேட் கொடுப்பாங்க. வீக்கெண்ட் கலெக்ஷன் மட்டும் 350லேருந்து 400 கோடி இந்த வீக்கெண்ட் கலெக்ஷன். ஏன்னா இந்த வீக்கெண்ட் ஃபுல்லாக வந்து ஹாலிடே தான். உங்களுக்கு நீங்கள் கணக்கு பண்ணீங்க, எப்படி கணக்கு எப்படி வேணால் போட்டுங்க. இப்போ இது வந்து 165 கோடி முதல் நாள் வசூல். ரெண்டாவது நாள் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இண்டிபெண்டன்ஸ் டே ஃபுல்லாக ஆக்குபேஷன் ஆகும் மேக்சிமம், ஏன்னா ஹாலிடே. அதனால் அப்போது ஒரு 100 கோடினே வைங்க, அதிகமாக வேணாம். ஏன்னா 150 கோடிக்கு மேலே வரும் கண்டிப்பாக. ஏன்னா லீவுன்றதுனால படமும் நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூ தான் வந்திருக்கு. அதனால் சரி 100 கோடினே வைங்க. அப்போ 100 + 165, அப்போ 265. ஓகேங்களா? அடுத்த நாளும் ஹாலிடே தான். அப்போது அது ஒரு 100 கோடி வைங்க. ஓகேங்களா? மூணாவது நாள் அப்போ எவ்வளோ?
365 ஆச்சுங்களா? அடுத்த நாள் சண்டே சொல்லவே தேவையில்ல, அடிச்சு தும்சம் பண்ணிடுவாங்க. அது ஒரு 100 குரோர் கண்டிப்பாக. அப்போது 365, 465. நான் சொன்னது கம்மியாக தான் சொல்லியிருக்கேன், இதுவே அதிகமாக வந்திருக்கு. ஓகே நண்பர்களே, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் கண்டிப்பாக 1000 கோடி அடிக்குது. எழுதி வச்சுங்க, இது நடக்கும். ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்த போகுது. ஏன்னா வார் படம் மக்களுக்கு பிடிக்கல அப்படின்றத ரிவ்யூ வந்திருக்கு. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக வந்திருக்கு. புக்மை ஷோவில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா 4 லட்சத்துக்கு மேலே டிக்கெட் விற்று தீர்ந்திருக்கு. அதுவும் வந்துங்க இது வந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் தான், இன்னும் நைட்டெல்லாம் இருக்குது. எவ்வளோ வந்திருக்கும் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, லோகேஷ் கனகராஜ் ஃபேன் பாய் மூமெண்ட்டை தெறிக்க விட்டுருக்காரு அப்படின்னு. நம்ம கார்த்திக் சுப்புராஜ் எப்படி பேட்டையில் தெறிக்க விட்டாரோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கமலஹாசன் ஃபேன் சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரஜினி வெறியனா தெறிக்க விட்டுருக்காரு அப்படின்னு எல்லாரும் புகழ்ந்து பாடிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கூலி படத்தை பார்த்தீங்களா? எப்படி இருந்தது? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த படம் முதல் நாள் வசூல் எவ்வளோ கலெக்ட் பண்ணும், மொத்தமாக எவ்வளோ கலெக்ட் பண்ணும் அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.